மச்சான் மச்சான் ஓ மேலே ஆசை வச்சா அப்படிங்கிற மாதிரி சண்டை நடந்தது ஒரு ப்ராங்க் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. Kamaruddin ஓவர் ஆக்ஷனை போட்டு விட்டான், அதுவும் தெரிஞ்சிருச்சு. பிரவீனும் கமருதீனும் பிரச்சனை ஆக்ஷனை போட்டு விட்டாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. அதில் திவ்யா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, Kamaruddin சட்டையை வந்து பிடிச்சிட்டியா, நான் சிரிப்பு தாங்க முடியல. Kamaruddin நீ படிச்சிருக்கியா? உனக்கு மேனஸ் இருக்கா? இருக்கா இருக்கா சொல்லு, நான் என்ன சொன்னேன், படிச்சிருக்கியா? சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த குரல் கேளுங்க.
அமைதியா இருங்கன்னு தானே சொன்னேன். அப்படி என்ன உங்களுக்கு கோபம் வருது?
அமைதியாக இருக்குன்னு தானே சொன்னேன், உனக்கு என்ன அப்படி என்ன கோவம் வருது? நீ படிச்சிருக்கியா? திவ்யா செம டென்ஷன் ஆகுது. அதாவது கமருதீனை ஒரு 4-5 பெண்கள் வந்து பிடிச்சிருக்காங்க, துஷாரே எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருக்காங்க, அரோரா பிடிச்சிருக்கு எல்லாத்தையுமே. Kamaruddin சட்டை இது வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு, Kamaruddin எல்லாரும் விட்டு போங்க, நான் கமருதீனை வந்து அட்டைக்கிறேன், டேய் நான் உன்ட்ட என்ன சொன்னேன், சண்டை போட்டியா, நீ எல்லாம் படித்தவன் தானா அப்படி இப்படின்னு வச்சு லெஃப்ட் ரைட் கமருதீனை வாங்கிட்டு இருக்கு. அதுவே ஒரு ப்ராங்க்கு. அதில் திவ்யா அவ்வளோ தூரம் எமோஷன் ஆகி கமருதீனை போட்டு இது பண்ணிருக்கு. ஆக்சுவலாக அழகாக வந்து நடக்குது. இப்போ தான் அந்த 10 நிமிஷம் வீடியோ முழுசாக வந்து பார்த்தேன். இந்த ட்விட்டரில் வந்து இருக்க எல்லாம் போய் பாருங்கள். லைவில் எல்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க அந்த கண்கொள்ளா காட்சியை, ட்விட்டரில் இருக்க போய் பாருங்கள். அப்படியே ஒரு சின்ன சண்டை மாதிரி இந்த பார்வதி மேட்ரை வந்து அப்படியே பிரவீன் வந்து பேசிக்கிட்டே இருக்கக்குள்ள அதுக்கு வந்து பிரஜன் வந்து அதில் தூசு தூபம் போட்டு விட்ற மாதிரி அதை Kamaruddin வந்து அப்படியே ஒரு சண்டை ஃபைட்டு, ரே Kamaruddin இந்த மாதிரிலாம் வந்து பேச வச்சுக்காதடா அப்படின்னு சொல்லி இப்போ பிரவீன் சொன்னோடனே Kamaruddin வேகமாக பாஞ்சு வராப்புல, அப்படியே சிங்கக்குட்டி மாதிரி அப்படி Kamaruddin பாஞ்சு வரமுல்லையே அப்படி அடிக்க போயிருப்பாப்புல ஃபஸ்ட்டு வாட்டியே. அப்படியே திவார் அப்படியே அல்லையில் பிடிச்சாப்புல பாருங்க கமருதீனை, அப்படியே அல்லையில் பிடிச்சி ஆ நடிப்பு அரக்கன் இல்லையா, வாடா வாடா இங்கிட்டு வாடான்னு சொல்லி கமருதீனை தூக்கிட்டு இப்படி போயிட்டாப்புல. அவர் அப்படி இப்படி எல்லாம் பிரித்து விட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் Kamaruddin என்ன பண்ணிட்டாப்புல, நான் திமிரி எழுற காலடான்னு சொல்லி திருப்பி வந்து வேகமாக வந்து ஒரு குத்து குத்திட்டாப்புல பிரவீனை. பாவம் அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன், லைட்டாக தான் அடிபட்டுருக்கு. இப்படி அடிபட்டோடனே டக்குன்னு ஸ்லிப் ஆகி பிரவீன் கீழே விழுந்தோடனே வீடே வந்து கதி கலங்கி போச்சு, வீடே ரெண்டாக்கிட்டாங்க நம்மளுக்கு பார்க்கக்குள்ளேயே. அதுக்கப்புறம் பிரவீன் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் தான் ப்ராங்க்குன்னு தெரியுது. அதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தெரியல, சொல்லி வச்சா செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த சீனை மட்டும் பார்க்குறவங்களுக்கு ரண கொடூரமாக இருந்திருக்கும். அப்போ அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கான். அதில் இவர் சபரியனா பிடிக்கிறாரு, காணா வினோத்தெல்லாம் அப்படியே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா Kamaruddin அடிச்சிருக்கானே, ஐயையோ டே Kamaruddin வாழ்க்கை போயிரும்டா, டே டே கொஞ்சம் கோவத்தை குறடா கோவத்தை குறடா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் தடுக்க முயற்சி பண்ணிருக்கார், எல்லாம் பண்ணிருக்காரு. ஆனால் உடலையே Kamaruddin பிரவீன் வாடா வாடா வாடா, பிரஜன் வேற, ஓ பிரஜன் போகிறனால சான்றா அது ஒரு பக்கம். குழந்தைங்க ரெண்டும் சண்டை போட்டிருக்காங்க, சான்றா அப்படியே அழுது போயிட்டுருக்க.
அந்த வீடியோ பார்க்கக்குள்ள சிரிப்பு தாங்க முடியல மக்களே, சிரிப்பு தாங்க முடியல. அதுவும் திவ்யா பண்ணது தான் சிரிப்பு தாங்க முடியல. எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் அங்கே ரூமுக்குள்ளே போயிட்டு இப்போ ப்ராங்க்குன்னு சொல்லிட்டானுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உட்காந்துருக்காரு Kamaruddin. இந்த படத்தை பாருங்கள். அப்போது எதனால சண்டை போட்டேன்னா, ஆமாம் பார்வதி உடனே அந்த மேட்டரை வச்சு சொல்லிட்டுருக்கேன். டே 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 அந்த மேட்டரை விட்டு இழுக்காதடா. பார்வதிக்கு என்னென்னா கமருதீன்ட்ட நல்லா லாக் ஆயிடுச்சு. இதை வச்சே பார்வதியை துன்புறுத்துறான். ஒரு வார்த்தை பார்வதி சொல்லுச்சே கமருதீனை பற்றி, இவன் டபுள் கேம் ஆடுறான், என்னைய தொடுறான், அது தப்பாக இருக்குன்னு. அவன் விட மாட்டான் போல Kamaruddin. அதான் மச்சான் எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, டே டே அதை பற்றி பேசாதடா பார்வதி. இன்னொரு சரி மச்சான் சரி மச்சான் நல்லா நடிக்கிறான்ப்பா. ஆனால் Kamaruddin பக்கத்தில் அமித் வந்து உட்காந்துட்டு சொல்கிறாப்புல, மச்சான் நீ வெளியே போய் நல்லா யோசி மச்சான், உனக்கு ஏன் இந்த முன்கோபம் வருது, ரெட் கார்டு உனக்கு கொடுத்துருவாங்க மச்சான் அப்படின்னு சொல்கிறேன். அவன் பக்கத்தில் வினோத், யோ அதை ஏன் நீ சொல்கிற, ரெட் கார்டெலாம் இல்லை. உடனே பார்வதி டென்ஷன் ஆகிடுச்சு, என்னங்க தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. இது வந்து <laughs> ரெண்டு பேரும் நண்பன் கமருதீனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களா. அமித் வந்து நோஸ் கட் ஆகி போச்சு. அமித் அடா நம்ம ஒரு உண்மையை சொன்னால் அவங்க நம்மளை இது பண்ணுறாங்களா. அமித்து நம்பிட்டாப்புல சண்டை உண்மையான சண்டைன்னு, ஆனால் ரெட் கார்டு வெளியே போயிடும், அது இது திங்க் பண்ணிக்கோ, விஜய் சேதுபதி என்ன சொல்லணும் அப்படின்னு அறிவுரை சொல்ல வந்தார். நோஸ் கட் பண்ணி தாட்டி விட்டாங்க. லைவ் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஓகே, ஏதோ ஒன்று நடந்தானே ஆகணும், அப்போ தானே ஒரு சீரியஸாக இருக்கும். இல்லாட்டினா ஒன்றுமே இல்லாமல் மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு 4 பேர் புதுசாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும்ல. அழுங்கடா. திவ்யா வந்து திவ்யா நல்லா தாங்க இருக்குது. திவ்யாவுடைய பேச்சு எதாக இருந்தாலும் போல்டாவா பார்த்துக்கலாம். ஏய் Kamaruddin நில்லுடா, அந்த சீனை போய் பாருங்களேன் திருப்பி. செம்மையாக வந்துருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.